Hi friends, நண்பர்களாக எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல ரொம்ப ரொம்ப சுவையான ஈமோக்ளோபினை அதிகப்படுத்தக்கூடிய இரும்பு சத்து மிக்க முருங்கைக்கீரை சம்மந்தி துவையல் தான் அரைக்க போகிறோம். அது என்னப்பா சம்மந்தி துவையல்னு கேட்குறீங்களா? வேறு டிஸ்ட்ரிக்டில் இதுக்கு வேறு வேறு பேர் இருந்தாலும் நம்ம மெட்ராஸில் சென்னையில் இதுக்கு பேர் துவையல் தான். முருங்கைக்கீரையை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த துவையல் செய்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன்ப்பா. மிதமான ஹீட்டில் நல்லா சிவந்து வர்ற அளவுக்கு வறுக்கணும், தீஞ்சு போகாமல் பார்த்துக்குங்க. இப்போ ஒரு பெரிய பூண்டை உரிச்சி இதில் சேர்த்துட்டேன். இதையும் நம்ம சேர்த்து வதக்கலாம். காரத்துக்கு ஆறு வரமிளகாவும் கொஞ்சம் துண்டு இஞ்சியும் சேர்த்து நான் வறுத்து எடுத்து தனியாக வச்சுட்டேன். இப்போ அதே பேனில் வந்து ஒரு பத்து கொத்து அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா உருவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை நம்ம க்ளீன் பண்ணும்போது, அதாவது உருவும் போது கொத்து கொத்தாக இருந்தால் கூட பரவாயில்ல, இளங்கீரையாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்குங்க. சத்து அதிகமாக நமக்கு கிடைக்கும். நல்லா வதக்கி நல்லா சுருண்டு இதே போல் வதங்கி வரும்போது எடுத்துடுங்க. எல்லாத்தையும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் புளி சேர்த்து உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளவுதான்ப்பா, சுவையான சத்தான முருங்கைக்கீரை துவையல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு லைட்டாக தாளிச்சிக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரே ஒரு மிளகாய் இதில் நான் தாளித்து போட்டிருக்கேன். சும்மா அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளவுதான்ப்பா. சுட சுட சாதத்தோட இது நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நெய் விட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க வந்து கீரை சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா இது போல் நீங்கள் துவையல் அரைச்சி சாதம் கலந்து கொடுத்துடுங்க. டிஃபன் பாக்ஸ் ரெசிபி கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.